ஹலோ ரமண ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி டி என் கிருஷ்ணசுவாமி பார்ப்போம். அன்றிலிருந்து ஆசிரமத்திற்கு செல்வது வழக்கமான ஒன்றாகி விட்டது. அப்படி ஒரு வருகையில் போது அவர் மண்டபத்திற்குள் நுழைந்தபோது பகவான் கூறினார், இப்போது நாங்கள் உங்களை பற்றி தான் பேசிக்கொண்டிருந்தோம். அவர்கள் உங்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் இதை போஸ்ட் செய்யவில்லை. ஒருவேளை நீங்கள் அதை தனிப்பட்ட முறையில் பெறலாம். டாக்டர் டிஎன்கே என்னிடம் சொன்னார். அப்படியே பல தற்செயல்கள் நிறைய நடந்தன. வாரத்திற்கு வாரம், மாதத்திற்கு மாதம், வருடத்திற்கு வருடம் நான் என் கேமராவை எடுத்துக்கொண்டு அங்கே சென்று காலை முதல் மாலை வரை பகவானின் புகைப்படங்கள் எடுப்பேன். இன்று கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பகவானை நாம் காணும் புகைப்படங்கள் இவரால் எடுக்கப்பட்டவை. பிந்தைய ஆண்டுகளில் மற்ற புகைப்பட கலைஞர்கள், உதாரணமாக பெங்களூரை சேர்ந்த ஜி ஜி வெல்லிங்ஸ், பகவானை புகைப்படம் எடுக்க அரிதாகவே அனுமதிக்கப்பட்டனர். பகவான் டிஎன்கே வை மீண்டும் மீண்டும் அவரிடம் வர வைத்தார். ஒரு காந்தத்தை போல, ஆன்மீக காந்தம். நான் அவரிடம், உங்களை பகவானிடம் திரும்பி பார்க்க வைத்தது எது என்று கேட்டதுக்கு அவர் அதை மற்றொரு கேள்வியுடன் எதிர்த்து கேட்டார். ஒரு குழந்தையை அதன் தாயிடம் செல்ல வைப்பது என்ன? பகவான் எனக்கு ஒரு தாயை போன்றவர். அப்படித்தான் நான் உணர்ந்தேன். அதனால் நான் மீண்டும் மீண்டும் திரும்பி திரும்பி வந்தேன். டாக்டர் டிஎன்கே ஆசிரம புகைப்பட கலைஞர் என்று அழைக்கப்பட்டார். அவர் எப்படி புகைப்படம் எடுத்தார் என்று கூறும்படி கேட்டபோது, நான் ஆசிரமத்திற்கு செல்லும் போதெல்லாம் அங்கு சிறிது நேரம் தங்கியிருந்தாலும் மகரிஷியுடன் செல்வதை வழக்கமாக வைத்து கொண்டேன். காலை முதல் மாலை வரை அவரை முடிந்தவரை படங்களை எடுக்கவும் என் மீதுள்ள இத்தகைய பிடிவாதம் மகரிஷியை வருத்தப்படுத்துமா என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் அவரை நடப்பதையும் உட்காருவதையும் சாப்பிடுவதையும் கால்கள் சுத்தம் செய்வதையும் கூட படம் எடுத்திருக்கிறேன். நான் அவரை சிரிக்கவும் வெடித்து சிரிக்கவும் ஒரு குழந்தையை பார்த்து சிரிப்பதையும் தியான மனநிலையிலும் சமாதி மனநிலையிலும் படம் எடுத்திருக்கிறேன். ஒருமுறை அவர் மலையின் மீது ஏறிக்கொண்டிருந்த போது லேசான மலை தூறல் பெய்தபோது பனை ஓலைகளால் செய்யப்பட்ட ஒரு வழக்கமான விவசாயியின் குடை அவருக்கு வழங்கப்பட்டது. இதை அவர் தலையில் அணிந்து கொண்டு போனார். அதை நான் படம் எடுத்தேன். சாதாரண குடையை பயன்படுத்தி இன்னொரு படத்தையும் எடுத்தேன். நான் அந்த படத்தை எடுக்க தொடங்கியதும் மகரிஷி என்னை பார்த்து புன்னகைத்தார். ஒவ்வொரு புகைப்படத்திற்கும் பின்னால் ஒரு கதை இருக்கும். அவற்றில் பல பதிவு செய்யப்படவில்லை. எனவே நான் டாக்டர் டிஎன்கேவை சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் நான் அவரை தொந்தரவு செய்வேன். மேலும் இது போன்ற கதைகளுக்கு. ஒரு முறை ஆசிரம நூற்று பதினேழு விளக்க படங்களுடன் மகரிஷி என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தது. அப்போது டாக்டர் டிஎன்கே எடுத்த பகவானின் படங்கள் ஏராளமாக ஆசிரமத்தில் இருந்தன. ஆனால் மலையின் சரியான புகைப்படம் ஒன்று கூட அவர்களிடம் இல்லை. எனவே அந்த புத்தகத்திற்கு மலையை நன்றாக படம் எடுக்குமாறு நிரஞ்சனானந்த சுவாமிகள் கேட்டுக்கொண்டார். டாக்டர் டிஎன்கே பகவான் தந்தை, தாய், குரு, கடவுள் எல்லாம். அவர் பகவானை அணுகி முறையிட்டார். மலையை புகைப்படம் எடுக்கச் சொன்னார்கள். நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பகவான், தெற்கிலிருந்து ரயில் பாதைகள் திருவண்ணாமலையை அடையும் முன் ரயில் பாலம் ஒன்று உள்ளது. அங்கிருந்து அருணாச்சலத்தின் உச்சியில் கோயிலின் பிரதான கோபுரமும் நேர்கோட்டில் விழும். அதை எடு என்றார் பகவான். அந்த சம்பவத்தை விவரித்து டாக்டர் டிஎன்கே என்னிடம் ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு அவரே பதிலும் அளித்தார். கணேசன், அது எப்படி பகவானுக்கு தெரியும் என்று நினைக்கிறீர்கள்? உங்களை பகவானின் நிலையில் வைத்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு முறைதான் ரயிலில் அந்த வழியாக பயணம் செய்திருக்கிறார் பகவான். அதுவும் பதினாறு வயது சிறுவனாக இருந்தபோது. வீட்டை விட்டு அருணாச்சலத்தை தேடி ஓடும்போது அந்த பாலத்திலிருந்து மலை மற்றும் கோவிலின் பிரதான கோபுரத்தின் ஒரு பார்வை அவரது இதயத்தில் மிகவும் ஆழமாக பதிந்து உள்ளது. பல ஆண்டுகளுக்கு பிறகும் அதை தெளிவாக உடனடியாகவும் அதை வெளிப்படுத்த முடிந்தது. ஒரு முனிவரின் ஒவ்வொரு அசைவும், சொல் மற்றும் சைகை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் ஒரு ஞானிக்கு எல்லாம் எப்பவுமே இப்போது நடக்கிறது அதே நினைவில் உள்ளது. அதாவது தற்போதைய நிலை மட்டும்தான். ரமண மகரிஷியின் வரலாற்றில் ஒரு முக்கிய இணைப்பு டாக்டர் டி என் கே. நான் சென்னை செல்லும் போதெல்லாம் அவர் வீட்டிற்கு சென்று அவரை வணங்கி பகவானை பற்றி இன்னும் சொல்லுங்கள் என்று கேட்பேன். அது மட்டுமின்றி அவர் பகவானை பற்றி எடுத்த புகைப்படங்கள் எண்ணற்ற நெகட்டிவ்களை சேகரித்து வைத்துக்கொள்வேன். அத்தகைய ஒரு வருகையின் போது நான் நூற்றுக்கணக்கான படம் நெகட்டிவை சேகரித்து ஒரு பெரிய துணியில் மூட்டை கட்டி ஆசிரமத்துக்கு கொண்டு வந்தேன். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் சந்திப்போம். ரமண ரமா பூ போட்டு.